எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் ஆர்டி ராஜசேகரன். நான் வந்து மஇகாயின் தலைமை செயலாளர். சமீபத்தில் என்னை வந்து குட்டி ராஜா புட்டி ராஜாலாம் இன்னும் யார் யாரோ கூப்பிட்றாங்க, அதை பற்றி எனக்கு தெரியாது. என் பேர், நான் சாதாரண ராஜா தான். இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட ஏன் இது வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து சதிக்க சந்திக்க வந்திருக்கேன்னா, இந்த அவ்தார் சிங் இந்த சச்சர் சச் அந்த விஷயத்தை பற்றி அவர் வந்து சில குற்றச்சாட்டுக்கெல்லாம் மஇகா மேலே வச்சுருக்காங்க. ஸோ இதை வந்து நான் தெளிவு பண்ணுறதுக்கு நான் நான் அது என் கடமைன்னு நினைக்கிறேன். அதாவது உங்களுக்கு தெரியும், நம்மளோட பிரான்ச் ஏஜிஎம்லாம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு போன மாதம். நம்ம நாடு பூராக ஏஜிஎம்லாம் ந நடக்கும்போது சட்டத்தில் என்ன போட்டிருக்குன்னா, நம்மளோட எம்ஐசி கான்ஸ்டிடியூஷனில் என்ன போட்டிருக்குன்னா, நம்மளுக்கு தேர்ட்டி பர்சன்ட் முப்பது விழுக்காடு கோரம் இருக்கணும். இப்போ ஒரு க ஒரு க ஒரு எண்பது அறுபது பேர் இருக்க இடத்த பிரான்ச்சில் வந்து அட்லீஸ்ட் ஒரு பதினெட்டு பேராவது கோரம் இருக்கணும். அப்போ வந்து இதுதான் சட்டம். அப்போ வந்து இவர் வந்து பதினேழாம் தேதி மார்ச் வந்து ஒரு இருபத்தி ஒரு கிளைகளை வந்து ஒரே நேரத்தில் மணி ஒம்பது மணி காலிலேருந்து ஏழு மணிக்கு மத்தியானம்லேருந்து மீட்டிங் போட்டிருக்காரு. ஸோ சட்டப்படி நாங்கள் வந்து ஹெச்கியூஆர்ஓன்னு ஒரு ஆள் அனுப்பிச்சுட்றோம், ரிட்டர்னிங் ஆஃபீஸர், செக் பண்ணுறதுக்கு இந்த மீட்டிங்லாம் நடக்குதா, கோரம் இருக்கான்னு. ஸோ அவர் வந்து எட்டரை மணிக்கே போயிட்டார். இவர் வந்து பத்தரை மணிக்கு தான் கேட்டே திறந்தார். அந்த கதவை திறந்து உள்ளே விட்டு அவரை இவரை பார்த்தோன்னே கண்ணா பின்னான்னு ஏசி அவமானப்படுத்தி வெளியே விரட்டி அந்த கதவை திருப்பி பூட்டி மீட்டிங்கே நடக்கலை. வந்தவங்களை விரட்டிட்டார். வேற சில பேர் வந்தாங்க, அவரெல்லாம் விரட்டிட்டார். ஸோ அவருக்கு என்ன கோவம்னா, இந்த ஆர்ஓ வந்தது கோவம். அதனால இது ஒரு கம்ப்ளைண்டாக நம்ம டிசிப்ளின் கமிட்டிக்கு போணுச்சு. ஏன்னா இவர் வந்து தகாத சொற்களும் நடத்தலையும் இவர் வந்து அவர்கிட்ட நடந்த விதம். அது மட்டும் இல்லை, சமீபத்தில் வந்து ஒரு மீட்டிங் நடந்துச்சு. அதாவது மஇகா மாநில மஇகா தலைவரும் அவர் ஏஜிக்கையும் ஸ்லாங்கோ அம்னோவோட தலைவரை சந்திச்சாங்க புத்ராஜாவில். அந்த இடத்துல இவர் வந்து திருப்பி கெட்ட வார்த்தைகளும் கெட்ட சொற்களும் அடிக்க போயிட்டாரு நம்மளோட ஸ்லாங்கோ மாநில தலைவரை. ஸோ இந்த விஷயம்லாம் வந்து ஒரு ரிப்போர்ட்டாக வந்து டிசிப்ளின் கமிட்டிக்கு போணுச்சு. ஸோ அவங்க வந்து ஒரு நோட்டீஸ் இஷ்யூ பண்ணாங்க இருபத்தி நாலாம் தேதி இந்த மாதம். ஸோ இதெல்லாம் வந்து அவர் பார்த்தாரு. அந்த கிளைகள்லாம் வந்து ஏஜிஎம் நடக்காத கிளைகளை நம்ம ஆக்டிவேட் பண்ண மாட்டோம்னு சொன்னோன்னே, இந்த இந்த நோட்டீஸ்லாம் வந்தோடனே அவர் என்ன செஞ்சார், அவர்கிட்ட அவரோட தொகுதி செயலாளர்கிட்டே சொல்லிட்டாரு, நான் வந்து ரிசைன் பண்ணிட்டு போக போகிறேன்னு. மெக்க நாள் தான் இந்த வீடியோ வருது. இப்போ இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்கிறாரு, ஓ எல்லாமே ஓப்பனாக இருக்கட்டும். நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், இவ்வளோ நேரம் நீங்கள் இருந்தீங்களே, இவ்வளோ நாளாக நீங்கள் இருந்தீங்களே, அப்போ ஏன் இதை பற்றி பேசலை? போன வார போன மாதம் இந்த அவ்தார் சிங் தான் நாமினேஷன் ஃபார்ம், தான்ஸ்ரீயோட பிரசிடென்ஷியல் நாமினேஷன் ஃபார்முக்கு இவர் ப்ரொபோசராக சைன் பண்ணியிருக்காரு. அப்போ உங்களுக்கு தெரியலையா?
அப்போ நம்ம தேசிய துணைத் தலைவரோட குவாலிஃபிகேஷன் போன வருஷம் வந்து ஏஜிஎம்ல வந்து நம்ம அமெண்ட் பண்ணோம். அப்போ பேசியிருக்கலாமே. ஸோ இதுதாங்க நடந்துச்சு. இது இந்த காரணத்தினால தான், இந்த பேக்ரவுண்ட்னால தான் நம்ம தேசிய தலைவர் வந்து இந்த ஒரு முடிவுக்கு வந்தார். அவரை வந்து மஇகா சட்டத்துக்கு கீழே அவருக்கு இருந்த அந்த பவர்ஸை வச்சு கட்சி விட்டு நீக்கிறாரு. ஸோ நன்றி, வணக்கம்.